வணக்கம் நேயர்களே, 1ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். மனதைரியம் அதிகரிக்கும். ரிஷபராசி நேயர்களே, தடைகள் விலகும். புதிய உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. கடகராசி நேயர்களே, பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். தடைகள் விலகும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. சிம்மராசி நேயர்களே, எதிர்பார்த்த காலங்கள் வெற்றி உண்டு. தொழில் ரீதியில் புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். பொருளாதார ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். துளாராசி நேயர்களே, எண்ணங்கள் வெற்றி பெறும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். திடீர் பிரயாணங்கள் ஏற்படுகிற சூழல் தென்படுகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தடைகள் விலகும். தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். போட்ட திட்டங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி ஒத்தாசைகள் வந்தடையும். மகர ராசி நேயர்களே, எண்ணங்கள் வெற்றி பெறும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். கும்பராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுப செலவு ஏற்படும். பொருளாதார ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். கௌரவம் புகழுக்கு பாதிப்பு இல்லை. மீனராசி நேயர்களே, எதிர்பார்த்த காலங்கள் வெற்றியுண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் தென்படுகிறது.